வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, இன்று கந்த சஷ்டி விரதத்தினுடைய 6ஆம் நாள் சூரசம்ஹாரத்திற்கு முன்பாக என் பிள்ளை உன்னுடைய மனநிலையை என்னவென்று நான் உணர்ந்து கொள்ள வந்திருக்கின்றேன். உன்னுடைய மனநிலையை உணர்வதற்கு என்ன இருக்கிறது என்று கேட்கிறாயா? நிச்சயமாக நிறைய விஷயங்கள் இருக்கின்றது. சூரசம்ஹார நிகழ்வு முடியும் நேரம் எப்படி சூரபத்மனை இந்த கந்தன் வதம் செய்கிறேனோ அதுபோல உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற ஒரு தீமையையும் நான் அழிப்பேன். அப்படி நான் அழிக்க நினைக்கின்ற தீமையும் நீ யோசிக்கின்ற விஷயமும் ஒன்றுதானா என்று எனக்கு தெரிய வேண்டும். உண்மையிலேயே இந்த கந்தன் முன்னால் நீ சொல்லி நின்ற விஷயம், இந்த கந்தனின் முன்னால் நீ யாரை பற்றி சொன்னாயோ அவர்கள்தான் இன்னமும் உன் வாழ்க்கையில் உன் எதிரியாகவோ உன் துரோகியாகவோ இருக்கிறார்களா என்பதனை நீ எனக்கு சொல்லிவிடத்தான் வேண்டும். அப்படி நீ சரியாக சொல்லிவிட்டாயானால் நிச்சயமாக உன்னை சுற்றி நடக்கின்ற இந்த சூழ்நிலைகளையும் உன்னை சுற்றி வருகின்ற இந்த சோதனைகளுக்கும் இன்றோடு இந்த கந்தன் நான் முற்றுப்புள்ளி வைத்து விடுவேன். எந்த நிலையிலும் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற சோதனைகளுக்கு காரணமானவர்களை நான் அவ்வளவு எளிதாகவெல்லாம் விட்டு விடுவது கிடையாது. உனக்கு நடத்தக்கூடிய விஷயங்களை எல்லாம் என் கவனத்திற்கு கொண்டு வராமல் நிச்சயமாக யாரும் உனக்கு துரோகங்களை செய்துவிட முடியாது. அப்படி இருக்கும் பொழுது இன்று இந்த கந்தன் உன் முன்னிலையில் நின்று உனக்கு செய்ய நினைக்கின்ற விஷயங்களை எல்லாம் நீ சரியாக தெரிந்து கொள்வது உண்மை என்றால் நிச்சயமாக இனி நடக்கக்கூடிய அத்தனை விஷயங்களையும் உன்னால் கவனமாக புரிந்து கொள்ள முடியும். நான் இருக்கும் இந்த நேரம், இந்த கந்தன் நான் உன்னை தொடர்கின்ற இந்த நேரம் உன்னுடைய வாழ்க்கையில் சில விஷயங்கள் எனக்கும் தெளிவை தரத்தானே வேண்டும். உன்னை சுற்றி என்ன நடந்து கொண்டிருக்கின்றது, இந்த கந்தன் அருளால் உன்னுடைய வாழ்க்கையில் என்னவெல்லாம் உனக்கு கிடைத்திருக்கிறது, இனிமேல் இது எப்படிப்பட்ட மாற்றங்களை காண வேண்டும் என்பதனை எல்லாம் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படி நீ தெரிந்து கொள்ளும் பொழுது உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களும் உனக்கு சரியான புரிதலை நிச்சயமாக கொடுக்கும். உன்னை சூழ்ந்து வருகின்ற எல்லா விஷயங்களும் உனக்குள் சரியான மனநிலையை எப்பொழுதுமே கொண்டு வந்து தரும். இதை நீ உணரும் பட்சத்தில் கந்தன் இருப்பதும் உனக்கு புரிந்துவிடும். கந்தன் உன் வாழ்க்கையில் உன்னை தேடி வருவதும் என்னவென்று தெரிந்துவிடும். நான் இருக்கும் பொழுது உனக்கு எந்த கவலைகளும் வேண்டாம். நான் இருக்கும் பொழுது உனக்கு எந்த கலக்கமும் வேண்டாம். இந்த கந்தன் முன்னின்று ஒரு விஷயத்தை உனக்கு எடுத்து தரும் நேரம் நீ எந்த வகையிலும் ஒரு அடி கூட பின்வாங்கிவிடக்கூடாது.
எந்த சூழ்நிலையிலும் ஒரு அடி கூட நீ பின்னோக்கி சென்றுவிட நினைக்கக்கூடாது. கந்தனின் அன்பு அவ்வளவு சாதாரணமான அன்பு அல்ல. கந்தனின் அன்பு உனக்கு கிடைக்கும் இந்த நொடி உன் வாழ்க்கையின் பேரதிர்ஷ்டத்தின் நொடி என்பதனை நீ மறந்து விடாதே. கந்தன் சொல்லும் சொல் உன் வாழ்க்கையை மாற்றத்தானே வேண்டும். அப்பன் சொல்லும் சொல் உன்னுடைய வாழ்க்கையில் பல மாற்றங்களை கொண்டு வரத்தானே வேண்டும். இத்தனை காலமும் என் பிள்ளை நீ எதையெல்லாம் எண்ணுகிறாயோ, இத்தனை நாளும் என் பிள்ளை நீ எதையெல்லாம் யோசிக்கிறாயோ, அவை அத்தனையையும் உனக்கே உனக்கென்று வேண்டியபடி இந்த வாழ்க்கையை உனக்கென கொடுக்கக்கூடிய நம்பிக்கையை உன் அப்பன் என்னுடைய அருளால் உனக்கு நிச்சயமாக இந்த வாழ்க்கையை நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எத்தனையோ விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் நின்று உன்னை சோதனைக்கு ஆளாக்கி இருக்கலாம். எத்தனையோ விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் நின்று உன்னை காயப்படுத்தி இருக்கலாம். ஆனால் இனி வரக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களுமே இந்த வாழ்க்கையில் உனக்கு வரக்கூடிய துன்பங்களிலிருந்து உன்னை நிச்சயமாக மீட்டு கொண்டு வரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு வரக்கூடிய சோதனைகளிலிருந்து உன்னை நிச்சயமாக மீட்டு கொண்டு வரும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். கந்தன் சொல்லச் சொல்ல உன்னுடைய வாழ்க்கையின் பல கேள்விகளுக்கு நிச்சயமாக உனக்கான பதில் கிடைக்கத்தான் வேண்டும். தீமை அழிவது போல உன்னுடைய வாழ்க்கையிலும் பல நன்மைகள் நடக்கும். என் பிள்ளையே, எதுவென்றாலும் நாம் நினைத்தது போல நம் வாழ்க்கையை மாறும் என்ற எண்ணம் ஒருவருக்குள் வந்துவிட்டது என்றால் அந்த எண்ணத்தினால் மட்டுமே அவர்களால் எதையும் சாதிக்க முடியும். எந்த ஒரு நிலையையும் கடந்து அவர்களால் வாழ முடியும். தேவையில்லாத உணர்வுகளும் தேவையில்லாத சிந்தனைகளும் ஒருவருக்குள் வரும் பொழுது அந்த சிந்தனைகளை அவர்கள் எந்த காலகட்டத்திலும் தொலைத்துவிடக்கூடாது. எண்ணங்கள் ஒவ்வொன்றும் உன்னுடைய வாழ்க்கையை உனதாக்கி கொடுக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னுடைய சிந்தனைகள் ஒவ்வொன்றும் எப்பொழுதும் உனக்குள் மிகச் சரியான மன வலிமையை நிச்சயமாக கொடுக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை எல்லாம் புரிந்து கொண்டு உன்னோடு நான் வருகின்ற இந்த நேரம் இன்று சூரசம்ஹார நிகழ்வில் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற தீமை உன்னை விட்டு அழியும் என்கின்ற புரிதல் கொண்டு நீ எதையும் எதிர்கொள்ள துணிய வேண்டும். சுற்றி இருக்கின்ற சூழ்நிலைகளை கவனத்தில் கொண்டு நாம் எந்த அடியை எடுத்து வைக்கிறோமோ அந்த அடியில் உனக்கு வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். காலத்தின் கட்டாயம் சில விஷயங்கள் நமக்கு நடக்கத்தான் வேண்டும் என்பது. அப்படி இருக்கும் பொழுது அதை நடத்திவிட கந்தன் முன் வந்து நிற்கும் பொழுது அதிலிருந்து ஒரு பொழுதும் நீ பின்வாங்கிவிடக் கூடாது என்பதனை மறக்காதே.
எதற்கெல்லாமும் கவலைகளை கொடுத்த வாழ்க்கை உன்னை அதிலிருந்து மீண்டு வரவும் செய்திருக்கிறது. எல்லா பிரச்சனைகளிலுமிருந்து மீண்டு வரக்கூடிய மன வலிமையையும் உனக்கு கொடுத்திருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது இதையெல்லாம் தெரிந்து புரிந்து நீ எல்லாவற்றையும் கடந்து உனக்கு வேண்டியபடி இந்த வாழ்க்கையை நடத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரம் உனக்கு எல்லாவற்றையுமே சரியாக எடுத்துச் சொல்லும் நேரம். உன்னோடு நான் வருகின்ற இந்த நேரம் அத்தனை விஷயங்களையும் உனக்கு எடுத்துச் சொல்லும் நேரம். நம்பிக்கை கொண்டு நல்ல மாற்றத்தை கொடுக்கும் இந்த வாழ்க்கை இனி உனக்கு எல்லாவற்றையுமே சரியாக எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இந்த கந்தனின் அருளாசிகளோடு உனக்கு கிடைக்கக்கூடிய இனி ஒவ்வொரு அதிசயங்களும் உன்னை மேலும் மேலும் மேன்மைப்படுத்தும் என்பதனை புரிந்து கொள். மேலும் மேலும் உனக்கு நம்பிக்கையை கொடுத்து உன்னை வாழ வைக்கும் என்பதனை புரிந்து கொள். கந்த சஷ்டியினுடைய 6ஆம் நாள் உன்னுடைய வாழ்க்கை ஒரு மிகப்பெரிய திருப்பத்தை கொடுக்கக்கூடிய நாளாக இருக்கும். கந்தன் சொன்ன பல வார்த்தைகள் உனக்கு நிறைவாக கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். என்னவென்றும் ஏதுவென்றும் நீ உணர்கின்ற ஒரு நேரத்தை அப்பன் உனக்கு தருவேன். உன் மனதில் நிலையான ஒரு துரோகியை, ஒரு நிலையான ஒரு எதிரியை நீ கொண்டிருப்பாயானால் அவர்களின் ஆட்டம் இன்றோடு முடியும் என்பதனை நீ மறந்து விடாதே. கந்தன் அதனை சரியாக உனக்கு செய்து தருவேன் என்பதனையும் நீ மறந்து விடாதே. நீ கேட்டதும் நான் செய்ய நினைப்பதும் சரியாக இருந்தால்தானே அந்த காரியம் நிறைவேறும். முன்பு ஒருவரை பற்றி என்னிடம் சொல்லிவிட்டு அதன் பிறகு மீண்டும் அவர்களோடு நீ நல்லபடியாக பேசுகிறாய், அவர்களோடு நல்ல வழக்கத்தை வைத்திருக்கிறாய் என்றால் நிச்சயமாக அதை ஒருபொழுதும் இந்த கந்தனால் ஏற்றுக்கொள்ள முடியாது. நீ மன்னிப்பை கொடுக்க கொடுக்க மேலும் மேலும் அவர்களால் தான் நீ துன்பங்களை சந்தித்து கொண்டிருக்கிறாய். ஆனால் இதையெல்லாம் உணராமல் என் பிள்ளை நீ மாறிக்கொண்டே இருப்பாயானால், உன்னுடைய மனதை மாற்றிக்கொண்டே இருப்பாயானால் நிச்சயமாக நடக்கின்ற எதற்கும் நான் பொறுப்பாக முடியாது. நான் எதிரியை மட்டும் பற்றி பேசவில்லை, நீ விரும்பிய ஒருவரைத்தான் நானும் சொல்கின்றேன். ஒருவரின் மீது அன்பு கொள்கின்றாய், இவர்கள்தான் உன் வாழ்க்கை என்று என்னிடம் கேட்கின்றாய். முருகா கொடுத்துவிடு என்று சொல்கின்றாய். அதே நேரம் நான் கொடுக்க முன்வரும் பொழுது உன் மனது மாறிவிடுகின்றது, அவர்களின் மீது கொண்ட அன்பும் உனக்கு குறைந்து விடுகின்றது. இப்படியெல்லாம் மாறி மாறி மனது எப்பொழுதும் ஒவ்வொரு விஷயங்களையும் யோசித்து கொண்டிருக்க கூடாது. என்ன நடக்கிறது என்பதும் ஏது நடக்கிறது என்பதும் நிச்சயமாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு என்ன வேண்டும் என்று நீ விரும்புகிறாயோ அதை எல்லாமுமே நீ எப்பொழுதுமே சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். நடக்கும் விஷயங்களை என் பிள்ளை நீ கவனமாக கேட்டு தெரிந்து கொண்டாயானால் இந்த கந்தன் உனக்கு நடத்தக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் சரியாகவே நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். அப்பன் முருகன் நான் இருந்து உன் வெற்றியை உறுதி செய்வதை நீ எப்பொழுதுமே தெளிவாக உணர்ந்திடுவாய். கந்தன் சொல்லும் சொல் உன் வாழ்க்கையை நிச்சயமாக மாற்றட்டும்.
அப்பன் சொல்லும் வார்த்தைகள் ஒவ்வொன்றும் உன்னுடைய மனநிலையிலிருந்து நிச்சயமாக உன்னை நல்லபடியாக மீட்டெடுக்கட்டும். கலங்காமல் இரு. வெற்றி என்ற ஒன்று உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். கந்தன் முன்னின்று எதையுமே உனக்கு சொல்லித்தர வருவேன் என்பதனையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாவற்றையும் தாண்டி நீ ஆசைப்படுகின்ற பல விஷயங்களும் உனக்கு நடக்க வேண்டிய காலம் இனி. என்னாலும் என் பிள்ளை இதையெல்லாம் உணர்ந்து நீ வாழ வேண்டிய நேரம் இது என்பதனை நீ மறக்காதே. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.